விழித்திருங்கள். நீங்கள் இங்கே தங்கி விழித்திருங்கள். மார்க் 14:34. விழித்திருப்பது சற்று கடினமானது. காரணம், நாளெல்லாம் உழைத்துவிட்டு வரும்போது இயற்கையாகவே சரீரம் களைப்படைந்திருக்கும். குறிப்பிட்ட நேரம் வரும்போது உறக்கத்தினால் கண்கள் தானாகவே மூடிக்கொள்ளும். சிலரால் தூக்கத்தை கட்டுப்படுத்தவே முடிவதில்லை. தூக்கம் வந்துவிட்டால் கண்களெல்லாம் சிவந்து போகும், கொட்டாவி வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் தங்களுக்கு மிக அருமையானவர்கள் யாராவது வெளிநாட்டிலிருந்து விமானத்தில் இரவு நேரங்களில் திரும்புகிறார்கள் என்றால் நாம் தூக்கத்தை விட்டுவிட்டு அவர்களுக்காக விழித்திருந்து காத்திருக்கிறோம். அதுபோலவே நமக்கு நெருங்கியவர்கள் சுகவீனமாக இருக்கும்போது நாம் தூக்கத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்களுக்கு பணிவிடை செய்ய முற்படுகிறோம். அலுவலக பணிகள் அதிகமாக தேங்கியிருக்கும் நிலை ஏற்படும் போது நாம் இரவு நேரங்களிலும் வேலை செய்து பளுவை குறைக்க முற்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கட்டுப்படுத்துவது என்பது இவற்றையெல்லாம் விட அதிமுக்கியமானது அல்லவா? இயேசு கிறிஸ்து வெறுமனே விழித்திருங்கள் என்று சொல்லாமல் என்னோடு கூட விழித்திருங்கள் என்று சொல்லுகிறார். இயேசுவின் இனிய பிரசன்னத்தில் விழித்திருங்கள். அவருடைய பொன்முகத்தை பார்த்து கொண்டே மகிழ்ச்சியோடே விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. மார்க் 14:38. ஒரு இரவு பேதுரு சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருக்கும் போது சபையாரால் தூங்க முடியவில்லை. அவர்கள் பேதுருவின் மேல் அளவற்ற அன்பு வைத்திருந்தபடியால் இரவெல்லாம் தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணிக் கொண்டிருந்தார்கள். பேதுருவுக்கு அது தெரியாது. பேதுரு 2 சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு 2 சேவகர் நடுவே நிதிரை பண்ணிக் கொண்டிருந்தான். காவற்காரரும் கதவுக்கு முன்னிருந்து சிறைச்சாலையை காத்துக் கொண்டிருந்தார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 12:6. சபையார் விழித்திருந்து இரவெல்லாம் ஊக்கமாய் ஜெபித்ததை கர்த்தர் கேட்டார். தம்முடைய தூதனை அனுப்பி கொடுத்தார். தேவதூதன் சிறைச்சாலையில் வந்து நின்றதும் இருண்டு கிடந்த சிறைச்சாலையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த தேவதூதன் பேதுருவை விலாவிலே தட்டி, சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகள் அவன் கைகளிலிருந்து கழன்று விழுந்தது. அப்போஸ்தலர் நடபடிகள் 12:7. பேதுரு விடுதலை அடைந்து நேராக எங்கே போனார் தெரியுமா? இரவெல்லாம் தனக்காக ஜெபித்துக் கொண்டிருந்த சபையாரண்டை போனார். கர்த்தர் தன்னை காவலில் இருந்து விடுதலையாக்கின விதத்தை அவர்களுக்கு விவரித்த போது எல்லோருமாக இணைந்து கர்த்தரை ஸ்தோத்திரித்தார்கள். ஜெபம் கட்டுகளை அறுந்து விழச் செய்யும், சங்கிலிகளை நொறுக்கி தள்ளும், எல்லாவித கட்டுகளும் மறையும். பெரிய விடுதலையையும் அசைவையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்பொழுது எந்த விதமான இடையூறுகளும் வராது. ஜெபிப்பவர்களுக்கு சிறைச்சாலையின் வாசல்களும் கூட தானாக திறக்கும். உலக பிரகாரமான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக திறக்கும். தேவ பிள்ளைகளே, விழித்திருந்து ஜெபியுங்கள். அப்பொழுது அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்களை காண்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து யாவையும் செய்து முடிப்பார்.